நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. தத்தருகிட தித்தருகிட தித்தோம், தருகிட தத்தருகிட தித்தருகிட தித்தோம். இந்த பள்ளியால் நாங்கள் பெருமை அடைகிறோம், எங்களால் இந்த பள்ளி பெருமை அடைகிறது என்கிற பெருமையோடு நூற்றாண்டு விழாவை கடந்து நூற்று முப்பத்தி மூன்றாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிற ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி புதுச்சேரியினுடைய நூற்றாண்டு விழா மற்றும் ஆண்டு விழா நிகழ்விற்கு தலைமையேற்று இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக நடத்தி அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எஸ் எம் சி தலைவி விஜயசாந்தி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக மேடையிலே அமர்ந்து நிகழ்த்தி கொடுத்த தோழர் ஏ கண்ணையன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வட்டார வளமைய மேற்பார்வையாளர் அன்பிற்குரிய முருகன் அவர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கிற பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இந்த விழாவை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பள்ளிக்கூடம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல தொடங்கினதா வரலாறு சொல்லுது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு நம்முடைய முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த பள்ளிக்கூடத்தை வந்து அடிக்கல் நாட்டி, கட்டிடத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காங்கிறது மிகச்சிறந்த ஒரு பெருமை நம்ம ஊருக்கு. அந்த வகையிலே இன்றைக்கு உயர்நிலை பள்ளியா இந்த பள்ளிக்கூடம் தரம் உயர்ந்திருக்கிறது. மரியாதைக்குரிய Ponmariyappan sir, Balachandran sir, Subramanian sir, Pakkiriammal teacher, Padmavathi teacher, இன்னும் பாத்தீங்கன்னா வைரமணி சார், அதே மாதிரி தமிழாசிரியர் மாரிமுத்து சார், கோபால் சார், இப்படி எல்லார்ட்டையும் நாங்க வந்து உட்கார்ந்து இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த சீம கட்டடத்துல உட்கார்ந்து படிச்ச ஞாபகம். இங்க எல்லாருமே வந்து மாணவர்களா தான் இருப்போம். பள்ளிக்கூடம் வந்து ஒரு கோயில் மாதிரி, நான்கு சுவர்களுக்குள் ஒரு மாணவனுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு பள்ளிக்கூடத்துக்காக ஒரு ஆண்டு விழாவையே நாங்களே நடத்துறோம். கிராமத்துல உள்ள எல்லாரும் சேர்ந்து நடத்துறோம். தலைமை ஆசிரியர் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இந்த மேடையை நாங்க அமைச்சு தர்றோம், மைக் செட்டை நாங்களே கட்டுறோம், எல்லாரையும் வரவேற்கிற வரைக்கும் நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த பெற்றோருக்கெல்லாம் ஒரு வாட்டி நல்லா கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா எவ்வளவு அழகா அந்த பிள்ளைங்க எல்லாம் அலங்கரிச்சு ஒரு ஸ்டேஜில் ஏற்றி அழகு பார்க்க உட்கார்ந்து இருக்கிறாங்க.
மழைக்காகத்தான் மேகம், அடக்கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனே வா மகனே வா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு யுத்தம் தொடுப்பான். பறவைகள் அழுவது ஏது, பறவைகள் அழ அறியாது, போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே, காற்றுக்கு ஓய்வென்பதேது அடையேது, கலைக்கு ஒரு தோல்வி கிடையாது கிடையாது. இந்த மாணவர்களுடைய கலைக்காக ஒரு வாட்டி கைத்தட்டல் கொடுக்கலாம். இங்க இருக்கிறவங்கள இல்ல பாதி பேரு இந்த பள்ளியுடைய முன்னாள் மாணவர்களா இருப்பாங்க, மீதி பேரு அவங்களுடைய துணைவராக இருப்பீங்க, துணைவியா இருப்பீங்க. இந்த பள்ளிக்கூடம் நூற்றாண்டுகளை கடந்திருக்குன்னா எத்தனை ஆயிரம் மாணவர்களை இங்க உருவாக்கி இருக்கும் இந்த பள்ளிக்கூடம். சத்தம் இல்லாத சமுத்திரம்னு சொல்லுவாங்க. கடற்கரை ஓரத்துலதான் அலை ஆரவாரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா கடலுக்கு போக உள்ள போக போக அந்த கடல்ல அமைதியா இருக்கு, ஏன்னா ஆழம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அது மாதிரிதான் இந்த பள்ளிக்கூடம் எத்தனையோ அறிவாளிகளை உருவாக்கி விட்டு அமைதியாக இந்த காம்பவுண்டுக்குள்ள இந்த பள்ளிக்கூடம் இருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல நாமெல்லாம் இருக்கோங்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச மாணவர்கள்லாம் பாத்தீங்கன்னா வட்டார கல்வி அலுவலராக இருக்காரு. என்னுடைய வகுப்பு தோழர் ஹரிகிருஷ்ணன், ஆசிரியர் லட்சுமி நாராயணன் அவர்கள் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய மாநில தலைவரா இருக்காரு. அதெல்லாம் இந்த ஊருக்கு பெருமை. அவங்களெல்லாம் நம்ம வந்து பாராட்டி ஒரு வாட்டி கை தட்டலாம். இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர்களை தந்த பள்ளிக்கூடம் இது. இந்தியா முழுக்க இந்த மாணவர்கள் இருக்காங்க. ஏன் உலகம் முழுக்க பல்வேறு பணிகளிலே ஈடுபட்டு இந்த ஊருடைய பெருமையை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிற முன்னாள் மாணவர்களை தந்திருக்கிற அற்புதமான பள்ளிக்கூடம் இந்த பள்ளிக்கூடம். ஏன்னா நானும் வந்து ஆறாம் கிளாஸ்ல இருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இங்க படித்தேன். இந்த பள்ளிக்கூடத்துல நான் படிக்கிறப்ப ஆறாம் வகுப்புல மாரிமுத்துன்னு ஒரு தமிழ் ஆசிரியர் ஒரத்தூர்ல இருந்து வருவாங்க. நான் வந்து இந்த பள்ளிக்கூடத்துல சேர்றப்ப இலக்கியம் மன்ற தொடக்க விழா நடந்துச்சு. அதுல என்னன்னா என் பேரையும் கொடுத்துட்டாங்க. மாரிமுத்து சார் என்ன சொன்னாங்கன்னா, ஆனந்த நீ வந்து கலந்துக்கப்பான்னாங்க. நான் சாதாரண விஷயம் நினைச்சுக்கிட்டு பேரெல்லாம் கொடுத்துட்டேன். இந்த இடத்துலதான் வராண்டா, சாயந்தரம் இலக்கிய மன்றம் நடக்க போகுது. ஒரு ரிஹர்சல் பார்த்தாரு சாரு. ஆனந்தன் பேசு அப்படின்னாங்க. ஒரு ரிஹர்சல்ல எனக்கு கை கால்லாம் உதறி வேர்த்து ஊத்துனுச்சு. அதை பார்த்தோன்னே மாரிமுத்து ஐயா என்ன சொன்ன, ஆனந்தன் நீ ஒன்னும் பயப்படாத, நீ அழுதுரோப்புல இருக்க, அதனால வேண்டாம், நீ அடுத்த வாட்டி பேசிக்கலாம்னு என்ன அனுப்புனாங்க. அன்னைக்கு ஓடினவன் தான் நான் மேடையை விட்டு, மேடையை நமக்கு லாய்க்கு வராதுன்ட்டு ஓடினவன் தான். ஆனா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க நான் வந்து பேசிட்டு இருக்கேன்னா இந்த இடத்துல இந்த பள்ளிக்கூடத்துல மாரிமுத்து சார் போட்ட விதை தான். அவருக்கு ஒரு வாட்டி கைத்தட்டி பாராட்டலாம்.
இந்த ஆறாம் வகுப்புல எனக்கு கிடைச்ச அனுபவம், பள்ளிக்கூடத்து ஆண்டு விழாவில எனக்கு ஒரு வேஷம் கொடுத்தாங்க. ஆண்டு விழாவில நானும் இப்ப ஆகராணி பள்ளிக்கூடத்துல ஆண்டு விழா வருஷா வருஷம் நடத்துறோம். வருஷா வருஷம் டூர் போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் சாதாரண விஷயமா நமக்கு தெரியும் பெற்றோர்களுக்கு. சின்ன வயசுல நம்ம ஒரு இடத்தை பார்த்தோம்னா அது மறக்கவே மறக்காது. நம்ம எத்தனையோ இடத்துக்கு தேட்டருக்கு போயிருப்போம், ஊருக்கெல்லாம் போயிருப்போம், வெளி மாநிலத்துக்கு கூட போயிருப்போம், அதெல்லாம் கூட மறந்து போயிடும். ஆனா சின்ன வயசுல நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறப்ப ஒரு டூர் போயிருந்தோம்னா அது மறக்கவே மறக்காது. அது மாதிரியான அனுபவம் தான் இந்த பள்ளிக்கூட பருவம்னு பேரு. அந்த ஆண்டு விழாவில இந்த பிள்ளைங்க ஆடுறது இருக்கு பாருங்க, அது இன்னும் அந்த வாழ்நாள் முழுக்க அந்த பிள்ளைங்களுக்கு அந்த பசுமையான நினைவு இருக்கும். நான் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறப்ப இந்த பாட்டுக்கு ஆடினேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிக்கக்கூடிய முன்னாள் மாணவர்களை இந்த இன்னைக்கே இந்த பள்ளிக்கூடம் வளர்த்தெடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆண்டு விழாவில ஒரு டயலாக் கொடுத்தாங்க. யமதர்ம பாவம் பண்ணவங்களை எல்லாம் கொண்டு போய் நரகத்துல போற மாதிரி ஒரு சீனு. இவன் என்ன பண்ணா, என்ன பாவம் பண்ணான்னு ஒரு டயலாக் எனக்கு அப்பதான் வந்து சேர்ந்திருக்கேன் ஆறாம் கிளாஸ்ல. ஜெயக்குமாருக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆறாம் கிளாஸ்ல நான் வந்து இருக்கிறப்ப சார் என்ன சொன்னாங்கன்னா, ஆனந்தன் உனக்கு டைலாக் போய் சொல்றா அப்படின்னாங்க. சரின்னு அவன் யமதர்மன் என்ன சொல்லுவாருன்னா, இவன் என்ன செய்தான், இவன் ஒரு பாவத்தை செஞ்சான், உடனே வாயில வந்து அறுபது இட்லியை ஒரே வாயில் திணியுங்கள் அப்படின்னு யமதர்மன் சொல்லுவாரு. உடனே அறுபது இட்லியை ஒரே வாயில திணிச்சா எவ்வளவு கஷ்டம், அதே உயிர் போயிடும்னு தெரியாம நான் என்ன சொல்லணும், அறுபது இட்லியா, ரொம்ப சந்தோஷம் ஆன்னு நான் வந்து ரொம்ப ஆச்சரியமா சந்தோஷமா பேசுற மாதிரி ஒரு டைலாக் வரும். இன்னும் அந்த டைலாக் எனக்கு மனசுல இருக்கு. அதே மாதிரி அந்த ஆறாம் கிளாஸ்ல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கோகோ போட்டி ஒன்றிய அளவுல என்ன வந்து பொன்மாரியப்பன் சாரு இங்க இருந்து பஸ்ல அழைச்சிட்டு போனாங்க. ஒரு டீம், இந்த ஜெயக்குமார்லாம் அந்த அந்த கோகோ விளையாட்டுல இருந்திருப்பான். அந்த டீம் வந்து ஒன்றிய அளவுல போய் ஜெயிச்சுட்டு வந்தோம். இது மாதிரியான சின்ன சின்ன நிகழ்வுகள் ஒரு மாணவனை வந்து மிகச்சிறந்த மனிதனா உருவாக்குங்கிறதுக்கு இந்த பள்ளிக்கூடம் ஒரு உதாரணம். நான் இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். ஒரு பதினைஞ்சு புத்தகங்கள் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்களிலும் உள்ள அரசு நூலகங்கள்ல ஆயிரம் ஆயிரம் படிகள் வாங்கி தமிழ்நாட்டில் எல்லா நூலகத்திலையும் என்னுடைய புத்தகங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட பெருமை எனக்கு கிடைச்சிருக்குன்னா இந்த பள்ளிக்கூடத்துல நான் நான் கத்துக்கிட்ட விஷயம் தான். இந்த ஆறாம் கிளாஸ்ல இருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் நான் படிச்சதுக்கு பாருங்க, அது எனக்கு மறக்கவே மறக்க முடியாத அனுபவம். சென்ற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல நாங்க கேரளாவுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை பார்க்க போனோம். ஏன் இதை சொல்ல வரேன்னா, இது வந்து ஒரு முக்கியமான செய்தி. கேரளாவுல ஒரு பள்ளிக்கூடத்தை பார்க்க போயிருந்தோம். அது வந்து நடக்காவுங்கிற ஒரு இடத்துல ஒரு மேல்நிலை பள்ளி, இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல உள்ள ஒரு பள்ளிக்கூடம். அது ஏன்னா தனியார் பள்ளிக்கூடமான இல்ல, அது அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். அங்க உள்ள எம்எல்ஏக்களுடைய ஒத்துழைப்பின் பேர்ல, அவங்களுடைய ஒருங்கிணைப்பின் பேர்ல அந்த பள்ளிக்கூடம் அது மாதிரியான பள்ளிக்கூடங்கள் அங்க நடக்குது. அதை பார்த்துட்டு வந்து தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகள் எல்லாம் அது மாதிரி அது மாதிரி உருவாக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துல எங்களை மாதிரி உள்ள கல்வியில ஆர்வம் உள்ளவர்களை அங்க அனுப்புனாங்க. இப்பதான் ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னாடி அங்க அந்த நடக்காவுல பாக்குறப்ப அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்தா கிட்டத்தட்ட மூவாயிரம் மாணவர்கள் இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க, நூறு ஆசிரியர்கள் வேலை பார்க்கறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் ஆங்கிலம் அழகா பேசுறாங்க, விளையாட்டு இன்டர்நேஷனல் லெவல்ல ஸ்போர்ட்ஸ் நடத்துறாங்க. இதுக்கெல்லாம் பெற்றோர்கள் தான் காரணமா இருக்காங்க. பெற்றோர்கள், பெரியோர்கள், அரசு அலுவலர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே ஒருங்கிணைச்சு அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறாங்க. அந்த பள்ளிக்கூடத்திலே மூணு புளோர் கட்டி வச்சிருக்காங்க. கீழே புளோர்ல பள்ளிக்கூடம் நடக்குது, இரண்டாவது புளோர்ல மாணவர்கள் விளையாட்டு அரங்கம் இருக்கு, மூணாவது புளோர்ல ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி கட்டி வச்சு அதை பொதுமக்களுக்கு வாடகைக்கு விட்டு அந்த வருவாயில இருந்து பள்ளிக்கூடத்தினுடைய வளர்ச்சிக்கு செலவு பண்றாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயமா நான் பார்த்தேன். அது மாதிரியான ஒரு உருவாக்கத்தை இந்த பள்ளிக்கூடத்தை நீங்க உருவாக்கணுங்கிற ஒரு சிந்தனையை உங்க மனசுல நான் விதைக்கிறேன். இந்த ஊருடைய ரொம்ப முக்கியமான பெரியோர்கள், ஏன்னா இது மாதிரியான ஒரு விழாவை நடத்துறப்ப நீங்க இந்த முன்னாள் மாணவர்களை எல்லாம் நீங்க ஒருங்கிணைக்கணும். ஏன்னா நூற்றாண்டு கடந்த பள்ளி, நாளைக்கு அழிஞ்சமங்கலம் பள்ளியில நாளைக்கு கல்வி அமைச்சர் அவர்கள் வந்து நூற்றாண்டு தொடக்க விழாவை தொடங்கி வைக்கிறாங்க நாளைக்கு மாலை. அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் அடையாளம்னு சொல்லி அந்த விழாவை தொடங்கி வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட நூற்றாண்டு விழாக்களை கண்டு கொண்டிருக்கிற பள்ளியிலே நம்முடைய பள்ளியும் ஒன்று. இப்ப நம்ம என்ன செய்யணும்னா முன்னாள் மாணவர்களுடைய வாட்ஸ்அப் குழு ஒன்று ஆரம்பிச்சு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நீங்க வந்து ஷேர் பண்ணலாம். ஏன்னா நமக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இனம் கண்டு இந்த பள்ளிக்கு எல்லா விஷயம் செஞ்சு கொடுக்கணும். ஒரு விசால பார்வையோடு பார்க்கிற போது இந்த பள்ளிக்கூடத்துல இன்னும் நல்ல வளர்ச்சிக்கு நிறைய செய்யலாமே, நல்ல ஒரு கட்டடத்தை கட்டலாமே, நல்ல ஒரு பிளே கிரவுண்டை அமைச்சு கொடுக்கலாமே, இந்த பள்ளி மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஆய்வகத்தை அமைச்சு கொடுக்கலாமே, நல்ல ஒரு நூலகத்தை அமைச்சு கொடுக்கலாமே, நல்ல ஒரு படிக்கும் சூழலை ஏற்படுத்தி கொடுக்கலாமேங்கிற எண்ணம் எனக்கு தோணுச்சு. அதனால சொல்றேன், நாளையில இருந்து எல்லாரையும் ஒன்று ஒருங்கிணைச்சு, ஏன்னா இந்த இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய அரசு அலுவலர்கள் எல்லாம் இருக்காங்க, நிறைய தொழிலதிபர்கள் இருக்காங்க, வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க எல்லாம் இருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா லயன்ஸ் கிளப்ல இருந்து தமிமுன் அன்சாரி அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா குவைத்துல இருக்காரு. அவரு தான் இந்த பள்ளிக்கூடத்துல மரக்கண்ணை நட்டு அதுக்கு கூட்டு செஞ்சு கொடுத்துருக்காரு. அவருக்கு ஒரு வாட்டி கைத்தறி கொடுக்கலாம். அப்ப எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா நம்ம பக்கத்திலேயே இருக்கிறதுனால நம்முடைய அம்மாவுடைய பெருமை நமக்கு தெரியறது இல்ல, நம்ம அப்பாவுடைய பெருமை தெரியறது இல்ல. என் பையன் காஷ்மீர்ல படிச்சான் ரெண்டு வருஷம். அப்ப அவனு தனியா இருக்கிறப்பதான் நம்முடைய அருமை தெரியுது. அவன் இப்ப ரெண்டு வருஷம் அங்க தங்கி படிச்சதுனால உலக பார்வை அவனுக்கு இருக்கு. இந்தியாவுல தமிழ்நாட்டுலதான் வந்து ஏற்றத்தாழ்வு இங்க குறைஞ்சிருக்கு, படிப்பறிவு விகிதம் அதிகமா இருக்குன்னு அவன் பார்த்து சொல்றான். ஏன்னா வட இந்தியாவில எல்லாம் பாத்தீங்கன்னா படிப்பறிவுங்கிறது ரொம்ப சில பேருக்கு தான் கிடைக்குது.
ஏற்றத்தாழ்வு இருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரனா இருக்கான், சில பேர் வண்டி இழுத்துக்கிட்டு ரொம்ப வறுமை நிலையில சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு இருக்கான். ஆனா தமிழ்நாட்டுலதான் நமக்கு பகுத்தறிவு சிந்தனை, சமத்துவ சிந்தனை நம்ம கிட்ட இருக்கு. அந்த வகையிலே மிகச்சிறந்த பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்துல முன்னாள் மாணவர்கள் எல்லாம் இணைஞ்சு, ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாம் நம்ம அதுல இணைச்சோம்னா யார் வேணாலும் எதை வேணாலும் செய்யலாம். நம்ம கேட்பதற்கு தயக்கக்கூடாது. கேட்டோம்னா கிடைக்கும். தட்டுக்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படுங்கிறாங்க. ஒரு அருமையான பள்ளிக்கூடம். நல்ல அதிகாரிகள் எல்லாம் கிடைச்சிருக்கிறாங்க. அதிகாரிகள் மாதிரி இல்லாம ஆசிரியர்களை மிகச்சிறந்த அளவுல வேலை வாங்குறாங்க. இன்னைக்கு அரசு பள்ளியில தான் மிகச்சிறப்பான ஆசிரியர்கள் இருக்காங்க, மிகச்சிறப்பான பாடத்திட்டம் இருக்கு. நானும் ஒரு அரசு பள்ளியில, அரசு உதவி பெறும் பள்ளியில இருக்கிறதுனால சொல்றேன். நீங்க வந்து எதா இருந்தாலும் எங்களை வந்து அதிகாரத்தோட கேட்க முடியுது. ஒரு வகுப்பறைக்குள்ள புந்து என்ன டீச்சர் ஏன் அவனை திட்டிங்களா, ஏன் அவனை பேசுனீங்களா, ஏன் அவனை வந்து ரெண்டு நாள் வரலங்கிறதுக்காக அவனை ஏதோ சொன்னீங்களான்னு கேட்க முடியுது. அவன் என்னத்தினால படிக்க மாட்டேங்கிறான்னு கேட்க முடியுது. அதனால இப்ப பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் கிளாஸ் எல்லாம் வந்திருக்கு. இப்ப நீங்க ஸ்மார்ட் கிளாஸ், இன்னொரு ஸ்மார்ட் கிளாஸுக்காக தலைமை ஆசிரியர் மற்றும் பெற்றோர்கள் எல்லாம் இணைஞ்சு ஒரு ஸ்மார்ட் கிளாஸுக்கு அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துல ஒரு மூன்றில் ஒரு பங்கு தொகையை நீங்க கட்டுவதா நான் வந்து கேள்விப்பட்டேன். அதுவே ஒரு பெரிய வளர்ச்சி. கணினியிலே நம்முடைய மாணவர்கள் வளர்வதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அருமையான பாடத்திட்டத்துல ஆசிரியர்கள்லாம் மிகச்சிறப்பாக நம்ம மாணவர்களை சைக்காலஜிக்கலா ட்ரீட் பண்றாங்க. ஒரு மனிதனை மனிதனாக தயார்படுத்துறதுன்னா இந்த இடம் தான். ஒரு மனிதனை மனிதனாக மாற்றுகின்ற ஒப்பற்ற கல்வி திட்டம் தான் நம்ம பள்ளிக்கூடத்துல இருக்கு. நம்ம பெருமைக்காக நம்ம கொண்டு போய் அங்க சேர்க்கிறோம். அதை நீங்கள் மாற்றி இந்த அரசு பள்ளிக்கூடத்துக்கு ஆதரவு தரணும். நீங்க கேரளாவுல அரசாங்க பள்ளிக்கூடத்துல சீட்டு கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். இந்த பள்ளிக்கூடத்துல சீட்டு கிடைக்கிறது கஷ்டம் ஏன் அப்படிங்கிற ஒரு நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இவ்வளவு பேர் வந்திருக்கோம்னா குழந்தைகள் மேல உள்ள அக்கறை தான். நம்ம குழந்தைகளை இந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கிற நீங்கள்லாம் பாக்கியவான்கள். நூற்றாண்டு விழா கண்ட இந்த பள்ளி மேன்மேலும் வளர்வதற்கு நீங்கள் ஒரு குழுவை அமையுங்கள், முன்னாள் மாணவர்களை ஒருங்கிணையுங்கள். ஒரு மிகச்சிறந்த கற்றல் நிகழ்வுகள் நடக்கிற நூலகம் நிறைந்த, ஆய்வகம் நிறைந்த, ஒரு படிப்பகம் நிறைந்த மாணவர்கள் தங்கி மிகச்சிறந்த கருத்துக்களை கலந்து ஆலோசிக்கிற ஒரு இடமாக இதை மாற்றுங்கள். பெற்றோர்களை அடிக்கடி சந்திக்கிற ஒரு பள்ளிக்கூடமாக இருக்கிறது. பெற்றோர் ஆசிரியர் கழகம்னா புதுச்சேரி பள்ளிக்கூடம் எல்லா பெற்றோரும் வராங்கிற நான் கேள்விப்படுறேன். அப்படிப்பட்ட பெற்றோர்கள் இருக்கும் போது மிகச்சிறந்த வளர்ச்சி இந்த கிராமம் அடைய வேண்டுமானால், மனிதன் மிகச்சிறந்த வளர்ச்சியை காண வேண்டும் என்றால், ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அதற்கு மிகச்சிறந்த ஆயுதம் கல்வி ஒன்றுதான். அந்த கல்வியை தருகிற இந்த பள்ளிக்கூடத்தை நீங்கள் ஆலயமாக நினைத்து நீங்கள் எல்லோரும் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த மாணவர்களுக்கும் முழுமையான ஒத்துழைப்பு தந்து, குறைகள் இருந்தால் குறைகளை சொல்லி, நிறைகள் இருந்தால் நிறைகளை பாராட்டி நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த பள்ளியை ஒரு பயிரை காப்பது போல தினம்தோறும் கவனித்து வந்தீர்கள் என்றால் இந்த பள்ளிக்கூடம் இருநூறு ஆண்டுகளை கடந்து இன்னும் பல ஆயிரம் மாணவர்களை எங்களை போன்ற முன்னாள் மாணவர்களாக, மிகச்சிறந்த அதிகாரிகளாக, மிகச்சிறந்த அரசியல்வாதிகளாக உருவாக்கும் என்கிற நல்ல நோக்கத்தோடு உங்கள் முன்னே இந்த செய்திகளை சொல்வதற்கு வாய்ப்பு வழங்கிய அத்துணை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.